ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சார்பாக மே இருபத்தி அஞ்சாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் ஷிரடி யாத்திரை ரொம்ப ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சது. இதில் நிறையா சாய் பக்தர்களுக்கு பல பல அற்புதங்கள் சாய்பாபா செஞ்சாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதில் ஒரு சாய் பக்தர் இன்றைக்கி அவங்களுக்கு நடந்த அற்புதங்களை நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் இப்போ கேளுங்க.
என்னோட பெயர் ஆர்த்தி. போன வாரம் இருபத்தஞ்சாந்தேதி அஞ்சாம் மாதம் சீரடி போகும் வாய்ப்பு கிடச்சிச்சு. கூட்டு போனவங்க உலகாளும் சாய், அவங்க உமா மேடம், அவங்க ஹஸ்பண்டு சாய் பால முரளிதரன், அவங்க பிள்ளைங்க எல்லாருமே போனோம். கோயம்புத்தூர்லேருந்து எல்லாருமே ட்ரெயின் மூலமாக கிளம்பி போனோம். போ போனதுலேருந்து வர வர நிலையும் அவங்க ஃபேமிலி ரொம்ப அந்யோன்யமாக சந்தோஷமாக அழைச்சிட்டு வந்தாங்க. அவங்க ஃபேமிலியில் உள்ள பிள்ளைங்களும் அப்படிதான் ரொம்ப அன்பாக அந்யோன்யமாக பா ரொம்ப கேர் எடுத்து எங்கள் ஒவ்வொருத்தரையும் அவ்வளோ இதாக பார்த்துக்கிட்டாங்க. அதுவே ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு. நான் சாய் பால முரளிதரன் அவங்கக்கிட்ட நிறைய ஃபோனில் கொஸ்டின்ஸு ஒவ்வொரு கேள்விக்கும் நல்லபடியாக பதில் சொன்னாங்க. இன்னொன்று உமா மேடமும் அப்படிதான். ஒவ்வொரு கூட்டு போன ஒவ்வொரு ஒரு வாரமும் சாய் போயிட்டு வந்த இடங்கள் அப்படியே நுணுக்கமாக அப்படியே நம்ம உள்வாங்குற அளவுக்கு சொ சொல்லி சொல்லிட்டு அதையே அவங்க காமிச்சு காமிச்சு கொடுத்தாங்க. சாயப்பா எங்கெல்லாம் போனாங்க, என்னெல்லாம் பண்ணாங்க, எல்லா கோயிலையும் அப்படியே ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு தெரியணுங்கிறதுக்காக அப்படியே கைடன்ஸ் பண்ணி கூட்டு வந்தாங்க. அது மாதிரி சாய் உலகாளும் சாய் ட்ரிப்பு ட்ரிப்பில் வந்தாங்க. எல்லா நண்பர்களும் ஃபேமிலியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா அந்யோன்யமா பாசமாக நடந்துக்கிட்டாங்க. யா யாருக்குமே எந்த ஈகோ கிடையாது. யாருமே கோபப்படாம ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறுமையா நிதானமா வெயிட் பண்ணி அப்படியே கூட்டு வந்தாங்க. வாங்கின திங்ஸு ஃபுட்டு கூட ஷேர் பண்ணாங்க. ரொம்ப கேர் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த மாதிரி நான் எதுவுமே அனுபவிச்சதில்லை. உறவு வந்து அனுபவிச்சதில்லை. அதை நான் அந்த ட்ரிப்பில் ரொம்ப அனுபவிச்சேன். கூட வந்தவங்க அப்படியே பாசமாக பாசமாக நடந்தாங்க. அதை விட உமா மேடம், சாய் பாலா முரளிதரன் அவங்களுடைய பிள்ளைங்க அவங்களுடைய வளர்ப்பு எனக்கு அதிசயமாக இருந்துச்சு. என்னென்னா அவங்க பொண்ணு வந்து கா டாக்டர் படிக்கிறாங்க. ஆனால் துளி கூட ஈகோ கிடையாது.
இப்போ உள்ள பிள்ளைங்க கொஞ்சம் மற்றவங்ககிட்ட பேச கொஞ்சம் யோசிப்பாங்க. பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்க யோசிப்பாங்க. ஆனால் அவங்க அந்த பொண்ணு ரொம்ப எங்கள் கையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு ஆண்டி ஆண்டின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு சின்ன சாக்லேட்டு கூட அப்படியே வந்து ஷேர் பண்றாங்க. ஆஹ் அவங்க அவங்களுடைய நடவடிக்கையில வந்து ஆஹ் யதார்த்தமாக தான் இருந்துச்சு. அவங்களுடைய நடவடிக்கை, பேச்சுக்கள் ஆஹ் சந்தோஷமா ஒவ்வொருத்தரும் அப்படி கேர் பண்ணாங்க. இப்போ நான் இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸை நான் பார்த்தது இல்லை. ஆஹ் உதவி செய்யறது, ஆஹ் அவங்க பேசுற விதம் வந்து ரொம்ப இனிமையா இருந்துச்சு. நான் பார்த்த வரைக்கும் எல்லா யங்ஸ்டர்ஸும் நம்ம பேசும்போது அப்படி பழக மாட்டாங்க. இவங்க வந்து இந்த ரெண்டு பிள்ளைங்க அப்படி பேசும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எனக்கு மன நிறைவா இருந்துச்சு. போனதுலேருந்து நாங்கள் ரிட்டன் வருகிற வரைக்கும், கோயம்புத்தூர்ல ட்ரெயின்ல இறங்குற வரைக்கும் எங்க கூடவே உட்காந்துட்டு எங்களுக்கு எங்களுக்கு எங்க கையை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப எங்களுடைய பேச்சுக்களை வந்து கவனமா கேட்டாங்க. அவங்க நம்மளை பேச விட்டு நம்ம நம்மளோட உணர்வுகளை மதிச்சாங்க. அதுதான் முக்கியம். ஆஹ் அவங்க அதிகமா பேசல, நம்மளை பேச விட்டு நம்ம சொல்றதை அப்படியே கூர்ந்து கவனிச்சு ஆஹ் அப்படி பேசுனாங்க. எங்ககிட்ட மட்டும் இல்லை, வந்த எல்லார்கிட்டயுமே அவ்வளோ அன்பா இருந்தாங்க. அந்த அவங்க அந்த அவங்க பொண்ணு அப்படிதான் ஆஹ் ஒவ்வொரு கோயிலையும் நம்மளை கூட்டு வச்சு இது இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி இன்ச்சு பை இன்ச்சு அப்படியே சொ- சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவன் பையனும் ஆஹ் அந்த தம்பியும் அப்படிதான் ஆஹ் எல்லார்கிட்டையும் ஆஹ் மிங்கிள் ஆனாங்க. எனக்கு அதை பார்க்கவும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆஹ் அப்புறம் நான் கோயம்புத்தூர்ல இறங்கி திருநெல்வேலிக்கு வரணும். அப்போ இறங்கும்போதும் கூட அவங்க ஃபேமிலி கீழே இறங்கி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. லக்கேஜஸ் எல்லாம் இறக்கி கொடுத்து எங்களை வழி அனுப்பி வச்சாங்க. அதுக்கப்புறமும் திருநெல்வேலிக்கு வந்ததுக்கப்புறமும் போயிட்டீங்களா, சேஃப் ஆயிட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுவே மிகப்பெரிய சந்தோஷமா மன நிறைவா இருந்துச்சு. ஆஹ் அப்புறம் அவங்க டூர் பேக்கேஜ் விட அதிகமாக தான் அவங்க செலவு பண்ணாங்க. ரூம் ரூம் ஆகட்டும் ஃபுட் ஆகட்டும் பார்த்து பார்த்து பண்ணாங்க. ரூமு ரொம்ப நீட்டாக இருந்துச்சு, மன திருப்தியாக இருந்துச்சு. அதே மாதிரி சாப்பாடும் நம்ம எதிர்பார்க்குற அளவை விட அதிகமாக பண்ணாங்க. சாப்பா ஃபுட்டு வந்து தமிழ்நாடு தான். வயிற்று நம்ம வயிறுக்கு எந்த வித பாதிப்பும் இல்லாமல் நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க. அதுமாதிரி நமக்கு வேணுமா வேணுமான்னு தான் கேட்டாங்களே தவிர முகம் சுளிக்கலை, அந்த அளவுக்கு நடந்தாங்க. ரொம்ப நமக்கு பரிமாறிட்டு தான் அவங்க அதுக்கப்புறம் தான் சாப் சாப்பிட்டாங்க. அப் அப்புறம் நம்ம கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா கூட வந்தவங்களுடைய மனசு நோகாதபடி நடந்துக்கிட்டாங்க. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அது மாதிரி கூட வந்த எல்லா சொந்தங்களும் அப்படிதான். அவங்க வாங்கின ஸ்நாக்ஸு எல்லா சந்தோஷம் எல் அவங்களுடைய பர்சனல் எல்லாருமே எல்லாத்தையும் ஷேர் பண்ணாங்க. வந்த ஃபேமிலிஸ் எல்லாருமே அப்படிதான். ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு. அப்புறம் சாய் போ திங்கக்கிழமை அன்னைக்கு சாய் மந்திர் போனோம். போன இடத்துல என் கூட வந்த ஒரு சிஸ்டர் அவங்களுக்கு வந்து பேக்ல வச்சிருந்த பால்கோவாவை சாயப்பா அப்படியே வாங்கினாங்க. அந்த எப்படின்னா நான் பைரவர் வடிவில வந்தாரு. பைரவர் வடிவில வந்து அவங்கள தொத்திட்டு அவங்க கன்னத்தை முத்தமிட்டு பயங்கர ஷாக்கிங்கா இருந்துச்சு. அவங்க கூட அழுதாங்க. அவங்க அழுறது பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவங்க ரூம்ல இருக்கும்போது என்கிட்ட கேட்டாங்க, ஆஹ் அந்த சிஸ்டர் சாயப்பா ஆஹ் என்கிட்ட பால்கோவா வாங்குவாங்களா அப்படின்னு கேட்டாங்க. அவராதான் வாங்கணும்னாங்க. நான் கண்டிப்பா வாங்குவேன் வாங்குவாங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க ஊர்ல இருந்து கிளம்பி தனியா தான் வந்தாங்க. அவங்க வரும்போது ஆஹ் சாயப்பாவை தன் கையில அப்படியே ஏந்திக்கிட்டு அங்கே இருந்து ஊர்ல இருந்து சமாதி மந்திர் வரைக்கும் அப்படியே கையில வச்சுக்கிட்டு அவரை கீழே விடாம ஒருத்தரா மாத்தி வாங்கிக்கிட்டு அப்படியே கூட்டு வந்தாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஆஹ் ஆனா நானும் என் சிஸ்டரும் லேடிஸுங்கிறதுனால ஆஹ் திருநெல்வேலில இருந்து கிளம்பும் போது கொஞ்சம் நர்வஸா இருந்தோம். அப்போ சாயப்பா நான் உனக்கு துணையாக இருக்கேன்னு, எங்க போனாலும் அப்படி துணையாக இருக்கேன்னு சொன்னாங்க. ஆஹ் அது எனக்கு புரியல. ஆனா ஒவ்வொரு இடத்துலயும் சாயப்பா துணையாக இருந்தாங்க. எங்க நானும் என் சிஸ்டரும் தங்கியிருக்க ரூம்ல தான் அந்த சிஸ்டரும் தங்குனாங்க. கையில சாய்பாபாவை வச்சுட்டு வந்தாங்க இல்லையா, அவங்களும் அந்த ரூம்ல தான் சாயப்பா கூப்பிட்டு வந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறமா நான் சிஸ்டர்கிட்ட சொன்னேன், கண்டிப்பா ஆஹ் சாயப்பா உங்களுடைய பிரசாதத்தை வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாய் மந்திருக்கு ஃபர்ஸ்ட் போயிருந்தோம். போன உடனேயே பைரவர் வடிவில வந்து பால்கோவா அப்படியே வாங்கி ஆஹ் அவங்கள அந்த சிஸ்டரை சந்தோஷப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் திரும்ப சமாதி மந்திருக்குள்ள போகும்போதே சமாதி மந்திருக்குள்ள நாங்க எல்லாருமே ஆஹ் போய் போயிட்டு இருந்தோம். ஆஹ் சாயி சாயப்பாவோட தலைப்பகுதியில நாங்க ஒண்ணு போல அப்படியே போய்கிட்டு ஆஹ் சாயப்பாவோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வெளியே வரும்போது ஆஹ் செ சென்னையிலேருந்து வந்த ஃபேமிலி அவங்க அவங்களும் நான் எல்லாரும் ஒன்று போல் வெளியே வந்தோம். வெளியே வரும்போது அந்த சிஸ்டருக்கு ஒரு அம்மா கூட வந்தவங்க தான், எங்க எங்க கூட வரல, இன்னும் தனியா வந்தவங்க. அவங்கள தொட்டு ஆசீர்வாதம் பண்ணி, ஆஹ் நீ வீட்டுக்கு போ, உனக்கு ஃபோன்ல வராது, ஒரு சந்தோஷமான விஷயம், ஆஹ் ஃபோன்ல வராது, ஆஹ் நேர்ல போனா ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்கும், ஆஹ் அவர் சாய் சாயப்பா சொல்ல சொன்னாரு, நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணாங்க. அவங்களுக்கு ஆச்சரியம் தாங்கவே முடியல, அவ்வளோ சந்தோஷமா இது பண்ணாங்க. எனக்கு அதை பார்த்தோன்னே ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆஹ் அவங்களுக்கு சொல்றது எனக்கு சொன்ன மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு சந்தோஷம். சாயப்பா வந்தோடனே ரெண்டு மிராக்கள் ஆஹ் பார்க்க வச்சுட்டாங்களேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னன்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு ஆஹ் நான் வேன்ல வேன்ல உட்காந்துருந்தோம். நாங்கள் எல்லாரும் வந்து சாயப்பா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உட்காந்து இல்லையா, மாமரம், ஆஹ் அந்த சர்க்கா வச்சு அடிக்கிற குட்கை குட்டை அந்த இடத்துக்கு கூட்டு போனாங்க. அப்ப நான் வேன்ல ஏறி ஆஹ் உட்காரும் போதே சாயப்பாட்ட சொன்னேன், சாயப்பா கூடவே வர்றீங்களா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா அடிக்கடி அப்படிதான் கேட்பேன். அப்போ நான் அப்படி கே கேட்கும் போ கேட்டுட்டு கொஞ்ச நேரத்துல ஆஹ் கையில இருக்க சாய் சத்சரிதம் புத்தகம் ஓப்பன் பண்றேன். அதுல லட்சுமி பாய் அவங்களுக்கு சாயப்பா ஒன்பது காயின் கொடுத்துருப்பாங்க. அந் ஒன்பது காயின் காயினோட விளக்கமும் அதுல இருக்கும். ஒவ்வொரு ஆஹ் நவநீத பக்திக்கு அடையாளமாக இருக்கும். அந்த இடத்துல ஆஹ் இரநூறு ரூபாய் நோட்டு ரெண்டு ரெண்டு நோட்டு ஆஹ் இருந்துச்சு. சாயப்பா வச்சிருக்காங்க. எனக்கு அது பார்த்தோன்னே ஷாக் ஆயிட்டு. அது பக்கத்துல ஆஹ் சாயப்பாவோட போட்டோ இருந்துச்சு. ஏன்னா நான் ரொம்ப யோசனை பண்ணி பார்க்குறேன். ஏன்னா எந்த பர்ச்சேஸும் பண்ணலை, என்கிட்ட ஃபுல்லாக ஃபைவ் ஹண்ட்ரட்ஸ் அப்படிதான் இருந்தது. ஒரு ஹண்ட்ரட் ருபீஸுக்கு மட்டும் முத நாள் சாயப்பாவோட வஸ்திரம் வாங்கியிருந்தோம். ஆஹ் அது அதுவுமே ஒரு மிராக்கள் தான். என்னன்னா, நான் அன்னைக்கு காலையில ஆஹ் சாயப்பாட்ட சொன்னேன், இந்த கிரீன் கலரு ட்ரெஸ்ஸு நான் போட்டிருந்தேன், இதே மாதிரி நீங்களும் போடணும் அப்படின்னு சொன்னேன். அதே கலரு அதே இதுல சாயப்பாட வஸ்திரம் எனக்கு கிடைச்சிச்சு. அதுவுமே மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்தது. அப்போ நம்ம பர்ச்சேஸ் ஒன்றும் பண்ணலையே, இது யார் வச்சிருப்பான்னு சொல்லி பயங்கரமா யோசனை பண்ணேன். ஆஹ் இரநூறுபாய் நோட்டு ரெண்டு பேப்பர் ரெண்டு தாள் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. அப்புறம் நான் அப்பவுமே வண்டியில வேன்ல போயிட்டு இருக்கும்போது எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணேன். ஆஹ் உமா மேடம் அவங்கள்ட்டையும் நான் ஷே ஷேர் பண்ணேன். எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா ஆச்சரியப்பட்டாங்க. ஆஹ் அப்புறம் சாயப்பா வந்து ஆஹ் கூடவே வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி நான் உணர்ந்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, திரும்ப வெள்ளிக்கிழமை ஆஹ் திரு கோ திரும்ப வெள்ளி வெள்ளிக்கிழமை ஆஹ் சீரடியிலேருந்து கோயம்புத்தூருக்கு கிளம்பிட்டு இருக்கோம். அப்ப அந்த அந்தைய நாள் ஆஹ் சாயப்பாட்ட சொல்லிட்டு போகணும் அப்படிங்கிறனால திரும்பவும் துவாரகமாய் ஆஹ் சமாதி மந்திர் போக வேண்டியிருந்துச்சு. அதனாலே காலையிலேயே வெள்ளிக்கிழமை காலையிலேயே காக்கடா ஆரத்திக்கு நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். அப்போ துவாரகமாயில உட்கார்ந்துருக்கும் போது சாயப்பாட்ட நான் எனக்கு அழுக வந்துச்சு. சாயப்பா, நீங்க தான் இந்த இடத்துல தானே நீங்க உட்கார்ந்துருப்பீங்க, நடந்திருப்பீங்க, போயிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவர்கிட்ட, சாயப்பா இன்னைக்கு நாங்கள் திருநெல்வேலி போறோம், அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய ஊருக்கு கிளம்புறாங்க, உங்கள் உங்கள்கிட்ட வந்து ஏதாவது எனக்கு ஒரு ஆஹ் பரிசு வேணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுட்டு இருந்தேன். ஆஹ் அதே மாதிரி ம- சமாதி மந்திர்ல எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். அப்புறம் காக்கடா ஆரத்தி ஆரம்பிக்கும் போது ஹிந்தியில ஆரத்தி பாடல் ஆஹ் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ அது எனக்கு தெரியாதனால பக்கத்துல ரெண்டு பெ- பெண்கள் உட்கார்ந்துருந்தாங்க. அவங்க அந்த ஆரத்தி பாடல் ரெண்டு புக்கு வச்சு ஆளுக்கு தனித்தனியா படிச்சுட்டு இருந்தாங்க. அப்ப நான் பார்த்துட்டு இருக்கும்போது என்கிட்ட ஒரு புக்கு கொடுத்து ஷேர் பண்ணாங்க. நானும் இன்னொரு சிஸ்டரும் உட்காந்து ஆஹ் தமிழ் வழி மொழியில மராத்தி பாடல் ஆஹ் இருந்துச்சு. அந்த வார்த்தைகளை சொல்லி நாங்க பாடல் படிச்சு படிச்சோம் படிச்சுட்டு இருந்தோம். படிச்சு முடிச்ச உடனேயே ஆஹ் அவங்களும் கிளம்ப போனாங்க. நான் அவங்ககிட்ட இந்த புக்கை கொடுத்தேன். அவங்க அப்போ புக்கை கொடுக்கும்போது நான் கேட்டேன், இந்த புக்கு எங்க இருக்கு அப்படின்னு கேட்டேன். புக் ஸ்டால்ல இருக்கும், ஆஹ் மராத்தி தமிழ் மொழியும் கேளுங்க தருவாங்க அப்படின்னாங்க. அப்புறம் நான் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்க, இந்தாங்க நீங்களே புக்கை வச்சுக்கோங்க அப்படின்னு என்கிட்ட கொடுத்தாங்க. உங்களுக்கு வேண்டாமா? இல்லை இல்லை நீங்க வச்சுக்கோங்க, நான் வாங்கிக்கிறேன், என்கிட்ட ஏற்கனவே புக்கு இருக்கு இல்லையா கூட வந்தவங்க கிட்ட அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா வந்து கண்ணீர் வந்துடுச்சு. ஆஹ் சாயப்பாக்கு நன்றி சொல்லிட்டு அவங்கள்ட்டயும் நன்றி சொன்னேன். அவங்ககிட்ட நான் சொன்னேன், இங்க வச்சு எனக்கு ஒரு கிஃப்ட் நீங்க தாங்க ஆஹ் அப்படின்னு நான் கேட்டேன். அதே மாதிரி உங்க உங்க மூலமா எனக்கு ஆஹ் பக் ஆரத்தி பாடல் மராத்தி மொழியில தமிழ் வார்த்தைகள்ல கொடுத்தாரு. அது எவ்வளவு பெரிய சந்தோஷமா இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா அற்புதமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது முடிஞ்சிடுச்சு. உம் சாயப்பாவுடைய ஆஹ் தீர்த்தம் வெண்ணெய் எல்லாமே அற்புதமா கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் குருஸ்தான்ல வேப்ப மரம் சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்தோம். சுத்தி வரும்போது அந்த வேப்பிலை தானாக தான் விழணும், அது சாயப்பா ஆசீர்வாதத்தால தான் விழணும். அப்ப கூட நான் முதல் சுத்தி சுத்தும் போதே ஆஹ் சாயப்பாட்ட சொன்னேன், அப்பா ஆஹ் சமாதி மந்திர்ல நான் உங்களுக்கு ஒரு மாலை வாங்கி போடணும்னு ஆசைப்பட்டேன், ஆஹ் அப்படி இல்லைன்னா நீங்க எனக்கு ஏதாவது பூ தரணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா அது எனக்கு கிடைக்கல, ஆஹ் நிறைவேறல, ஆஹ் அதே அதே மாதிரி ஆஹ் சமாதி மந்திரில் கால் பாதம் தொட்டு கும்பிடணும்னு ஆசைப்பட்டேன். அந்த பக்கம் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. ஆஹ் அதனால நீங்க ஆஹ் எனக்கு வேப்பிலை அப்படின்னு நான் சொல்லிட்டு இப்படி மேலே பார்க்குறேன். அந்த வேப்பிலை செடி, அந்த வேப்பிலை மரத்துல இருந்து அப்படியே ஒரு இலை அப்படியே என் மேல அப்படியே விழுற மாதிரி விழுந்து என் கால் பாதத்துல அப்படியே ஒரு இலை பச்சை பச்சைன்னு அப்படியே விழ வச்சாரு. அதை பார்க்கல எனக்கு பயங்கர ஷாக்கிங் ஆயிட்டு, என்னப்பா இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சுத்தி சுத்தி வராங்க, யாருக்குமே எல்லாரும் தரைய பாக்குறாங்க, கிடைக்கல. அவரு நான் சொன்ன வேப்பிலைன்னு மனசுக்குள்ள நான் சொல்லி அந்த வேப்பிலை லைன் சொல்லும் போதே அப்படியே அந்த இலை உதிர்ந்து இப்படி கீழே வருது. என்னப்பா இப்படி ஒரு மிராக்கல் பண்றாரு, ஐயோ நம்ம இவரை சோதிக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டு அந்த வேப்பிலை எல்லாத்துட்டையும் காமிச்சேன். ஷே அப்புறம் அந்த சாயப்பாவை கூட்டிகிட்டே வந்தாங்க இல்லையா, கையில வச்சுட்டே இருந்தாங்க இல்லையா, அந்த சிஸ்டர் கேட்டாங்க ஆஹ் எனக்கு அந்த இலை தாங்கன்னு. எனக்கு வேண்டியது சாயப்பா எனக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க, ஆஹ் அதனால அந்த இலையை அவங்ககிட்டயே சாயப்பா முன்னாடி வச்சு கொடுத்துட்டேன். எனக்கு ரொம்ப மன நிறைவா மகிழ்ச்சியாக இருந்தது. ஆஹ் நான் கே கே மனசுக்குள்ள நினைச்ச விஷயம், ஆஹ் அவர் மாதிரியே ட்ரெஸ்ஸு நான் போடணும்னு ஆசைப்பட்டேன். அதே கலர்ல வஸ்திரம் எனக்கு கொடுத்துருக்காரு. ரெண்டாவது விஷயம் ஆரத்தி பாடல் புக்கு கொடுத்துருக்காரு. மூணாவது விஷயம் ஆஹ் வேப்பிலை தந்திருக்காரு. இது போக நாங்கள் ஆட்டோவில் வந்துட்டு இருக்கும்போது ஒரு இன்னொரு ஃபேமிலி, அவங்களும் சென்னை தான். ஆனால் அவங்க அந்த அளவுக்கு நானும் அவங்களும் பேசிக்கிடல. அவங்க அந்த சிஸ்டர் என் பக்கத்துல தான் உட்காந்துருந்தாங்க. பின்னாடி அவங்க ஹஸ்பண்டு, அவங்க பையன், அவங்க கூட வந்த ஒரு ரிலேஷன் அப்படிதான் உட்காந்துருந்தாங்க. ஆனால் என் பக்கத்துல தான் இவங்க உட்காந்துருக்காங்க. இவங்க கொஞ்சம் பேசலை. ஏன்னா நான் மனசுக்குள்ள நினைச்சேன் ரொம்ப தும் ரொம்ப அரகண்டா இருப்பாங்களோ, ஈகோ பார்ப்பாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் நான் ஃபர்ஸ்ட்டு மூணு நாளும் அவங்க கூட தான் ஆட்டோவில் வந்துட்டு இருந்தோம். அவங்க எதுவுமே பேசல. அப்போ நான் வெள்ளிக்கிழமை சாயப்பா வெள்ளிக்கிழமை சாயப்பாட்ட சொன்னேன், என்ன சாயப்பா அவங்களும் பேசலை நானும் பேசலை, ட்ரெயினுக்கு போக அவங்க கூட தான் நாங்கள் ஏறி உட்காந்தோம். அப்போ வண்டி முன்னாடி இருந்த சாயப்பா ஃபோட்டோ முன்னாடி நான் சொல்லிட்டே வரேன், என்னப்பா இவங்க பேசலையே, மற்ற எல்லாருமே நல்லா பேசுனாங்க, இவங்க மட்டும் நம்மகிட்ட பேசலையே பேசலையே சொல்லிட்டு அவர்கிட்டயும் சொன்னேன். அப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல, இந்த சிஸ்டரும் பயங்கரமா என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நானும் பேச ஆரம்பிச்சிட்டேன். அவங்க அவங்க ஃபேமிலி பத்தி, அவங்களுடைய பர்சனல் பத்தி, அவங்க ஒர்க்கு அப்படி அவங்க பையனை பத்தி எப்படி பேசினாங்க, நானும் பேசினேன். என்ன என் என்னை பத்தியும் கேட்டாங்க, அவங்கள பத்தி ரொம்ப வாட்டிய மிராக்கிள், பயங்கரமா மிராக்கிள் பண்றாரு சாயப்பா. எப்பா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா அவங்க கிட்ட நான் சொன்னேன், ஏ நீங்களும் பேசலையோ ரொம்ப இதா இருப்பீங்களோ, ஆமா நான் கொஞ்சம் கோவப்படுவேன் அப்படின்னாங்க. அதை பத்தி பிரச்சனை இல்லை, ஆனா பேசிட்டாங்களே ரொம்ப சந்தோஷமா. ஆஹ் சீரடி கோபர்கானில் ட்ரெயின் ஏறுற வரைக்கும் அவங்க நல்லா பேசினாங்க. ட்ரெயின்லையும் வரும்போதுமே பேசிக்கிட்டே அந்யோன்யமாக அவங்கள பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்பா சாயப்பா கூட பேச வச்சிட்டாங்க. எல்லாருமே சந்தோஷமா மன நிறைவா சீரடி போயிட்டு வந்தோம். சாயப்பாக்கும் நன்றி. எங்களை கூட்டிட்டு போன பாலமுரளி தரன் சாய் அவங்களுக்கும் நன்றி. உமா மேடம் அவங்களுக்கும் நன்றி. அவங்க பிள்ளைங்களுக்கும் நன்றி. இதை நான் எதுக்காக சொல்றேன்னா, சீரடியில மட்டும் இல்லை, சாயப்பா எல்லா இடங்கள்லையுமே மிராக்கிள் பண்றாரு. சா சாயப்பா வந்து அவர் அவரை மட்டும் நம்ம நம்பினா போதும், அவ்வளோதான். நம்ம மனசு வார்த்தைகளால் சொல்லாட்டாலும் மனசால நம்ம அவர்கிட்ட வைக்கிற கேள்விகள் எல்லாத்தையுமே அவர் பதில் சொல்வார். பொறுமையாக இருக்கணும், அவ்வளோதான். இதைத்தான் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ரொம்ப நன்றி. Thank you.